அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் சம்பாதிக்கிற வருமானத்தில் இல்லை தினந்தோறும் வாங்கக்கூடிய அந்த பணத்தில் நமக்கு நம்முடைய தேவைகளை பூர்த்தி ஆகிறதா என்பது கேட்டால் இல்லை என்று தான் நாம் சொல்வோம். ஏனென்றால் நாளுக்கு நாள் அடிக்கடி செலவுகள் அதிகமாகிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் வருமானம் பார்த்தால் நமக்கு மிகவும் கம்மியாக தான் இருக்கிறது. இந்த வருமானத்தில் நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் இன்னும் நமக்கு இதில் அதிகமான பர்க்கத்தை நமக்கு வருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் எதை செய்தால் நமக்கு நம் வாங்கக்கூடிய நம்முடைய வருமானத்தில் பர்க்கத்தையும் இன்னும் அதில் அதிகமான செலவை வராமல் இருப்பதற்கும் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் முதல் முதலாக நாம் சம்பாதிக்கக்கூடிய வருமானம் அதை ஹலாலாக இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய வருமானம் ஹலாலாக இருந்தால் மட்டும்தான் அந்த வருமானத்தில் அல்லாஹு தபாரக் தஆலா பர்க்கத்தையே தருவான். அதை மட்டும் ஹராமாக இருந்தால் நீங்கள் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் கூட சம்பாதியுங்கள், இல்லை மாதத்திற்கு 1 லட்ச ரூபாய் கூட சம்பளம் வாங்குங்கள், அதில் உங்களுக்கு பர்க்கத் என்பதே வராது. நீங்கள் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் 2 லட்ச ரூபாய் செலவு தான் வரும். இப்படி அல்லாஹு தபாரக் தஆலா செலவுக்கு மேல் செலவை கொடுத்து விடுவான் அல்லாஹு தபாரக் தஆலா. அதற்காக தான் நாம் சம்பாதிக்கும் நம்முடைய சம்பாத்தியத்தில் அது ஹலாலாக இருக்கிறதா என்பது நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக மனைவிகள் கணவர் என்ன சம்பாதிக்கிறார், எப்படி சம்பாதிக்கிறார், அதை ஹலாலா இல்லை ஹராமா என்று பார்க்க வேண்டும். அதை ஹராமாக இருந்தால் நீங்கள் தான் கண்டிக்க வேண்டும். இல்லை இப்படி செய்யாதீர்கள், இதில் பர்க்கத் வராது என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும். அதுவும் நீங்கள் ஹராமாக சம்பாதித்தால் அதற்கு தண்டனையும் உண்டு. அந்த ஹராமான சம்பாத்தியத்தில் நீங்கள் சாப்பிட்டால் உங்களுடைய தொழுகைகளும் அல்லாஹ் தபாரக் தஆலா கபூல் செய்ய மாட்டான். கியாமத் நாளில் உங்களுக்கு தண்டனையும் கொடுப்பான், உலகத்தில் உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுப்பான்.
அந்த கஷ்டம்தான் இப்போது நாம் அனுபவிக்கிறோம். நம்முடைய வருமானம் ஹலாலாக இல்லை என்றால் அந்த கஷ்டம் நாம் தான் அனுபவிக்கிறோம். இங்கே மட்டுமில்லை, கபரிலும் அனுபவிக்க வேண்டும், நாளை கியாமத் நாளில் மஹ்ஷர் மைதானத்திலும் அனுபவிக்க வேண்டும், நரகத்திலும் அனுபவிக்க வேண்டும். இப்படி தண்டனையிலிருந்து நாம் தப்பிப்பதற்கு, கஷ்டத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்கு நம்முடைய வருமானம் ஹலாலாக இருப்பதா என்பது நாம் முதலில் பார்க்க வேண்டும். சரி, நீங்கள் ஹலாலாக சம்பாதித்தும் பர்க்கத் வரவில்லை என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமான பர்க்கத்தினுடைய துஆவை கேட்க வேண்டும். வெறும் சம்பாதித்தால் மட்டும் போதுமா? அல்லாஹ்வினுடைய உதவி வேண்டாமா? அல்லாஹ்வினுடைய உதவி வருவதற்கு நீங்கள் 5 வேளை இஹ்லாஸோடு தவறாமல் தொழுங்கள். 5 வேளை தொழுகையிலும் பர்க்கத்திற்காக துஆ செய்யுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய வருமானத்தில் பர்க்கத்தை தருவான், உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதியை தருவான், உங்களுடைய வீட்டில் அல்லாஹு தபாரக் தஆலா சந்தோஷத்தை தருவான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹு தபாரக் தஆலா நம் அனைவரையும் கெட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.